உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, அவர் சிறியவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இதுதான் இந்த வசனம் தான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறாருங்க. மண்ணுல, புழுதியில, குப்பையில யாரோ உங்களை தூக்கி போட்டாங்கல்ல, வேண்டாம் இவங்க வேண்டாம், இவங்க தகுதி இல்லை, இவங்களுக்கு சரியான தகுதி இல்லை, இவங்களால நமக்கு எந்த பயனும் இல்லை, இனிமே இவங்க வேண்டாம், இவங்க நம்மளுக்கு தேவையில்லைன்னு தூக்கி போட்டாங்கல்ல, குப்பையில, மண்ணுல, புழுதியில இருக்கீங்கள, உங்களை தான் தேவன் வந்து உயர்த்துறாரு, தூக்கி எடுக்கிறாரு. ஏங்க எந்த அளவுக்கு உயர்த்துவாருங்க? உயர்த்துவாரு உயர்த்துவாருன்றீங்களே, எந்த அளவுக்கு உயர்த்துவாரு? அதுக்குன்னு ஒரு அளவு வேணும்ல. இன்க்ரிமெண்ட்னா இத்தனை பர்சன்டேஜ் அத்தனை பர்சன்டேஜ் சொல்றாங்கல்ல, அப்பனா எந்த அளவு உயர்த்துவார்? எந்த அளவு உயர்த்துவார்னா பிரபுக்களோடு உட்கார செய்வார். பெரிய விஐபிங்களோட உட்காருவீங்க. குப்பையிலேருந்து எடுத்து, புழுதியிலிருந்து எடுத்து விஐபிங்களோட உட்கார வச்சிருவார். பெரிய ஆளுங்களோட உட்காருவீங்க, ஆளுகை செய்கிறவங்களோடு உட்காருவீங்க. எவ்வளவு அழுக்கா இருந்தாலும் அங்க போய் உட்கார்ந்துருவீங்க. மகிமையுள்ள சிங்காசனம் சுதந்திரிச்சுப்பீங்க. மகிமையுள்ள சிங்காசனம், சூப்பரான பதவிகள் எல்லாம் அவர் வாங்கி கொடுத்துருவார். நீங்க ஒன்றும் ட்ரை பண்ண வேண்டாம். என்ன தகுதினா, நீங்க குப்பையில இருக்கிறீங்களா, புழுதியில இருக்கீங்களா, அதுதான் தகுதி. அங்கிருந்து தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருவார். உயர்ந்த பதவிகள்லாம் உட்கார வச்சிருவாரு. நல்ல சூப்பரா விஐபிங்க பக்கத்துல உட்கார வச்சிருவாரு. இந்த உலகத்துக்கு வேணா நீங்க வந்து வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டுக்கலாம். ஆனா தேவன் தேவைப்படுறாரு. தேவன் வந்து உங்களை வந்து அவர் வந்து வேணும்னு எடுத்துக்கிறாரு. சரிங்களாங்க? அதனால கவலைப்படாதீங்க. யாரும் தேடுவாரற்று ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு இருக்கிற உங்களை தான் உயர்த்துறாரு. சரிங்களாங்க? எஸ்தர் 4:2 எடுத்து படிச்சு பாருங்களேன். மொர்தெகாய் அன்னைக்கு எப்படி வந்தான்? அரண்மனைக்குள்ள நுழையும் போது எப்படி வந்தான்னா, யூனிஃபார்ம் போடாம வந்துட்டான், ஐடி கார்டு போடாம வந்துட்டான். அப்ப யாருக்கு என்ன தெரியும்? உள்ளே விடல, அவனை உள்ளே விடல. நீங்க அந்த வசனம் பாருங்க, எஸ்தர் 4:2. ராஜாவின் அரண்மனை வாசல் முகப்பு மட்டும் வந்தான், ரெட்டுடுத்தினவனாய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்குள் பிரவேசிக்க ஒருவனுக்கும் உத்தரவு இல்லை. அவனுக்கு பயங்கரமான சோகம். இந்த டேட்ல யூதர்களை சாவடிச்சிருவாங்க, நானும் செத்துடுவேன் நானு அழுதுட்டே வரான். சாக்குல தச்ச ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு அழுதுகிட்டே வரான். உடம்பு ஃபுல்லா சாம்பல். ஆனா அவனை அரண்மனைக்குள்ள யாரும் அந்த உள்ளேயே உடல.
ராஜாவின் அரண்மனை வாசல் முகப்பு மட்டும் வந்தான், உள்ளே உடல. என்னப்பா யூனிஃபார்ம் எங்க, ஐடி கார்டு எங்க, யாருக்கு தெரியும் இவன் வந்து அவன் தான் அரண்மனை வாசல் காக்கிறவன்னு யாருக்கு தெரியும்? உள்ள உள்ள அப்பேற்பட்டவனை தான் தேவன் உயர்த்தினாருங்க. அப்பேற்பட்ட மொர்தெகாயை தேவன் உயர்த்தினார். எப்படி உயர்த்தினார்? எது வரைக்கும் உயர்த்தினார்? எந்த அளவுக்கு அவன் உயர்த்தப்பட்டான்? எஸ்தர் 10:3 படிச்சு பாருங்க. யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேருக்கு இரண்டாவது ஆனவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனுமாய் இருந்ததும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாய் இருந்தான். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. அன்னைக்கு யூனிஃபார்ம் போடாம ஐடி கார்டு போடாம வந்ததுக்காகவே உள்ள. ஆனா எங்க உட்கார்ந்துட்டு இருக்கான்? ராஜா பக்கத்துல உட்கார வச்சுட்டாரு. அப்பேற்பட்டவன ராஜா பக்கத்துல உட்கார வச்சுட்டாரு. அவன் என்ன பேசுறான்னா அதான் அரண்மனையே கேட்டுச்சுங்க. ராஜாவுக்கு அடுத்த பதவியை வாங்கி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட தேவன் தான் நம்ம தேவன். ஐயோ, இந்த வேலையில இருந்து என்னை தூக்கி போட்டாங்கங்க. நல்லது, தூக்கி போட்ட உங்களை தான் உயர்ந்த பதவியில உட்கார வைக்கிறாரு. சரிங்களா? கவலைப்படாதீங்க. இந்த வியாபாரம் அப்படியே எனக்கு நஷ்டமாயிடுச்சு, நல்லது. கவலைப்படாதீங்க. இந்த குடும்பம் என்னை ஒதுக்கி விட்டது, நல்லது. எல்லாம் நல்லதுக்கு தான். எங்க போக போறீங்க? உயர்ந்த இடத்துக்கு. எந்த அளவுக்கு? பெரிய அளவுக்கு தேவன் வச்சிருக்காரு. விஐபிங்களோட உட்கார வைக்க போறாரு. பெரிய பெரிய சிங்காசனம், பெரிய பெரிய பதவியில உட்கார வைக்க போறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. குப்பையில கிடக்கிற, புழுதியில் கிடக்கிற எங்களை கொண்டு போய் விஐபிங்க பக்கத்துல உட்கார வைக்க போறீங்க. நல்ல நல்ல பதவிகளை வாங்கி தர போறீங்க. நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்களை யார் யார் தூக்கி போட்டாங்களோ அந்த அவங்கள தான் நீங்க எடுத்துக்கொண்டு போய் பெரிய பதவிகள்லாம் உட்கார வைக்க போறீங்க. Thank you Jesus. சாமி உமக்கு நன்றி அப்பா. அப்பா, எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. ரட்சிப்பீராக பா. நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக.
ஜீவ புஸ்தகத்துல சாமி எங்க பேரை எழுதி வைங்க, கிறுக்கி போட்டுடாதீங்க, நரகத்துல தள்ளி விட்டுறாதீங்கப்பா, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்க கழுவப்படாத பாவங்களெல்லாம் கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்க. அங்கதான் நாங்க வாழ ஆசைப்படுறோம். எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். நன்றி ராஜா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க, அதை பெற்றுக்கொண்டு நாங்க பறந்து உங்களை பார்க்க வந்துடுவோம், மத்திய வானத்துக்கு வருவோம். அந்த வாய்ப்பை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. தயவு செய்து பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியின் ஓனராக வருவீங்க, சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் இங்கே தங்குவீங்க, இங்கே ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்கணும். எங்களை கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழு ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.